நூறு நாள் வேலை திட்டத்துல தொடர்ந்து பணியமர்த்த கோரி உங்களோட தாயார் அவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
எங்க அம்மாட்ட போய் கேளுங்களேன், இந்த நூறு நாள் வேலை திட்ட சனியனால எங்க வீட்டுல வேலைக்கு ஆள் வர்றதில்ல. அம்மாவா ஒத்தாளா கிடந்து வேலை செய்யறாங்க. அது இது ஏன் போயிருப்பாங்கன்னா, அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு சீமா அம்மாவை கூட்டி போய் நிறுத்தினாதான் கேட்டா, எப்பா அந்த சாணம் வந்தாலே வாங்கன்னு என்னை கூட்டிட்டு போயிடுச்சுன்ட்டு. அது ஏதோ ஊர்ல இருக்கிறவங்க கூப்பிட்டுருப்பாங்கன்னு போயிருப்பாங்க. உண்மையிலே பாதிக்கப்பட்ட வேளாண் குடும்பத்துல என் குடும்பமும் ஒண்ணு. உலகத்துக்கே தெரியும். ஒரு நாள்ல ரெண்டு ஏக்கர் அறுத்த நாங்க ஒரு வாரத்துல ஒரு ஏக்கர் அறுக்கிறோம். தக்காளி பறிக்கவோ மிளகாய் எடுக்கவோ கத்திரிக்காய் எடுக்கவோ பறிக்கவோ எங்களுக்கு ஆட்கள் இல்லைங்கிறது எங்க அண்ணன் இருக்காரு. நாங்க பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க. வேளாண்மையை விட்டு மக்கள் வெளியேறாங்க. கெஞ்சுறா எங்க அம்மா, இந்த நிலத்தையெல்லாம் யாருக்காவது கொடுத்துருப்பா, போட்டு சாப்பிட்டுக்கிறட்டும், காடு காடா இருந்தா போதும். நானும் கெஞ்சி பார்த்துட்டேன், அவன் வரமாட்டான். சீமான் வீட்டுக்கு வேலைக்கு போனா ஐநூறுரூவா காசோட ஒரு குவார்டர் கிடைக்கும்னு வரான். என்னது இப்படி பண்றீங்கன்னா ஆள்லே வழி இல்லையே. அப்ப எங்க அம்மா அளவு நான் ரெண்டு பெட்டியை வாங்கி அனுப்ப அனுப்பி விட்டோம்னா அதை வாங்கினோன்னா இந்த குவார்டர் வாங்கிட்டு ஐநூறுரூவாய் வாங்கிட்டு வேலைக்கு வர. இல்லைன்னா நிலத்தை தரிசா போட முடியாது.
ஆனா தமிழ்நாட்டோட உட்க உட்கட்டமைப்புக்கும் மேம்பாட்டுக்கும் வாஜ்பாய் அவர்கள் வந்து ரொம்ப பங்காற்றிருக்காரு. மதச்சார்பை போன்ற கொள்கையா இருந்தாலும் மதச்சார்பின்மை இல்லாம இருந்தார் அவரோட ஆட்சி காலத்துன்னு சொல்லி மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு புகார்
அதை ஏ டீம் சொன்னதை பி டீம் கிட்ட வந்து கேட்கிறீங்களே இன்னைக்கு சொல்லிதானே. நானும் அவங்க அமைச்சரவையில் ஐந்து ஆண்டுகள் இருந்திருக்காங்க. ரைட் மேன் ராங் பார்ட்டின்னு சொல்லி எல்லாம் பேசி போயிட்டாங்க. இப்ப அது பேசித்தானே ஆகணும். அதை நம்ம ஒன்றும் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. சரி, மதிப்புமிக்க பெரியவர், நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்திருக்கிறார். அதனால அவர் இல்லை, மதிக்க வேண்டியதுதான்.
பாஜக கூட்டணி முடிஞ்ச உடனே அதிமுக அதிமுக பாஜக கூட்டணி முடிஞ்ச உடனே அதிமுக பாராட்டு. ஆனா பாஜக எதிர்ப்புல அதிமுக இன்ன வரைக்கும் உறுதியா இல்லைன்ற விமர்சனம்.
திமுக எதிர் எதிர்ப்புல உறுதியா இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டனம் கூட என்ன மாதிரி பண்ண மாட்டாங்க.
நீங்க கண்டிக்கிறீங்களா? நீங்க எதிர்க்கிறீங்களா? நீங்க எதிர்க்கிறீங்களா? அதான் பேச்சு. அடுத்தவரை சொல்லாதீங்க. நீங்க என்னவா இருக்கு? நீங்களே உங்க மேடையில சொல்றீங்க, உங்க அப்பாவோட நூறு நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டதுக்கு ராஜ்நாத் சிங்கை கூட்டிட்டு வந்து வெளியிடுறீங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அவங்க அவர் சொல்றாரு, எங்க அம்மா ஜெயலலிதா அவங்களுக்கு நாங்க நாணயம் வெளியிடும் போது நாங்க யாரையும் கூப்பிட்டு நாங்களா தான் வெளியிட்டோம்னு. அப்ப அவங்க கூட்டணியில இருந்தாங்க. கூட்டணியில இருந்தும் உங்களுக்கு அவங்க வரல.
கூட்டணி நாங்க இல்லாமலே அவர் வந்து அவங்க எங்க அப்பா காசை வெளியிடுறாங்க அப்படின்னா இப்படி சொல்ல வரும்போது நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க? கூட்டணியில இருந்தாலும் அவங்க வரல, கூட்டணியில இல்லாமலே அவங்க வராங்கன்னா உண்மையான கூட்டணியா இருப்போ? எங்க எதிர்த்தீங்க? சதுரங்க விளையாட்டா வந்துருங்க வந்துருங்க, கேலோ இந்தியாவா வாங்க வந்து தொடங்குவீங்க. பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள் கூட இவ்வளவு நலத்திட்டங்களுக்கோ அதுக்கோ திட்டத்துக்கோ விளையாட்டுக்கோ அவர் போனது கிடையாது. ஒரு காரணம் சொல்ல சொல்லுங்க. மாலையில் அப்பா, காலையில் தம்பி உதயநிதி, மாலையில் முதல்வர், ரெண்டு பேரும் போய் சந்திச்சிங்கல்ல, எதுக்காக பிரதமரை சந்திச்சு என்ன பேசுனீங்க? போகும்போதும் சொல்லலை, சந்திச்சுட்டு வந்தும் சொல்லலை. நீங்களாவது கேட்டு சொல்லுங்களேன். அதானி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தார்ல, நீங்க யாராவது அவரை சந்திச்சு பேட்டி கேட்டீங்களா, ஏன் வந்தீங்க அப்படின்னு? இல்ல இது இவங்களாவது சொன்னாங்களா? அதானி யாரை வந்து பார்த்து விறுவிறுன்னு வந்து கடற்கரை பார்த்து அப்படி போயிட்டாரா இல்ல எப்படி?